தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அரைச்ச வடை சாமானை வந்து முதல்ல வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பும் ரெண்டு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துட்டு அதோட தேங்காவும் சீரகமும் வச்சு அரைச்சி வச்சுக்கணும், ரெடி பண்ணி வச்சுக்கணும். வறுத்து எடுத்துட்டு அதே எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு. கடுகு சீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். அதோட கூட ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய். வெந்நீர் விட்டு பாசிப்பருப்பு போட்டுடலாம். வேகட்டும். அது பாதி வேகிறதுக்குள்ளேயே நம்ம கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து போட்டுடலாம். அதோட சேர்த்து போட்டு வேக வைக்கணும். அதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கீரையை நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அலசி போடணும். இது சிறுகீரை. கீரையை அலசி போட்டாச்சு. போடும்போது நிறையா இருக்கும், வெந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாயிடும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் உப்பு போடணும். கீரையை மூடி வைக்காதீங்க, ஓப்பன்லேயே வேகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். வெந்த கீரை பருப்பில் வந்து இந்த அரைச்சதை விட்டுடணும். இப்போ தான் கீரைக்குரிய உப்பை போடுறோம். கொஞ்சமாகவே போடுங்க, வேணும்னா போட்டுக்கலாம். முந்திலாம் மண் சட்டியில் பண்ணி கீரையை வந்து நல்லா கடைவாங்க. அது மாதிரி உங்கள் வீட்டில் செய்கிற பழக்கம்னா அது மாதிரி செய்யுங்க. முந்தி செஞ்சிட்டு இருந்தது தான் இப்போ நம்ம வந்து செய்கிறதில்ல. ஸோ அந்த வகையில் நம்ம கொஞ்சம் கீரையை எடுத்து ஆற வச்சு விப்பரில் ஒரு சுற்றி சுற்றி இதில் விட்டுடலாம். எடுத்து அரைச்சிட்டிங்கன்னா மற்றதெல்லாம் வந்து அப்படியே ஒத்தாப்பில் சேர்ந்துருக்கும். ரொம்ப அரைக்கக்கூடாது, சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி அப்படியே இதோட கலந்துட்டிங்கன்னா மற்றதெல்லாமும் நல்லா நம்ம மசிச்ச மாதிரி இருக்கும். ஸோ கீரை ரெடி.